இன்னைக்கு புத்தம் புதிய அழகான வீடு பார்க்க போறோம்.
மற்றும் ஒரு அழகான வீடு, பிரீமியம் ஏரியா, புது வீடு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரஜினி வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுங்க. பெட்ரூம் ரொம்ப பெருசு, நல்லா மூவிங் ஆகக்கூடிய ஏரியா. ஆனா இது வந்து டபுள் பெட்ரூம். உள்ளுக்குள்ள வாங்க.
ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு புத்தம் புதிய அழகான வீடு பார்க்க போறோம். வீடு மட்டும் இல்லைங்க, சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகுதியும் ரொம்ப ரம்யமான எல்லா வசதிகளும் அருகாமையில் அமைந்த பகுதியாகும். இந்த வீடு பற்றி மேலும் விளக்கமாக கூறுவதற்கு சகோதரர் அபு வந்திருக்கிறார். என்ன சொல்கின்றார் என்று கேளுங்கள்.
மக்களே, மற்றும் ஒரு அழகான வீடு, prime location, premium area. Area very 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 important ஒரு வீடு வாங்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு நார்த் ஃபேஸிங்கு, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் வந்து main road, Kadappa road, Surapattu main road, அது இல்லாமல் காட்சன் ஸ்கூல், கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடலாம். அது இல்லாமல் பல சிறப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது, காம்பேக்ட் பட்ஜெட்டில் வரும். ஸோ வாங்க அப்படியே போகலாம். ரஜினி வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுங்க. என்ன சம்மந்தம்னு சொல்கிறேன் வாங்க. ஏன்னா பார்க்கிங், இது வந்து ஓனரோட கார் தான் நிறுத்திருக்கிறாங்க. புது வீடு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம ரோடு வந்து நார்த் ஃபேஸிங்கு, டோர் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கு, மேலே ஃபுல்லாக கவர்ட் பார்க்கிங். வீட்டுக்கு மெயின் டோருக்கு சேஃப்டிகள் கொடுத்துருக்குறாங்க, அழகாக பண்ணிருக்கிறாங்க. வாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு விண்டோ, இது ஒரு வந்து உங்களுக்கு டீ கூட்டு விண்டோ, ஒரு அழகான விசாலமான ஹாலு, பெரிய பெட்ரூமு. பெட்ரூம் ரொம்ப பெருசு. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு யூட்டிலிட்டி ஏரியா பின்னாடி கொடுத்துருக்குறாங்க, செட் பேக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு கவர் ஆயிடுது. இந்த பக்கம் வந்து ஓப்பனாக இருக்குது. ஸோ இங்கே மரங்கள் கூட வச்சுக்கலாம், செடிகள் கூட வச்சுக்கலாம். இங்கே வந்து வாஷ் பேஷன் வச்சுக்கலாம், இல்லை வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு பெட்ரூமு வித் ஸ்லாபு, கபோர்ட்லாம் இருக்குது. இது பாத்ரூம் வெளியில். இது வந்து பாருங்க கிச்சனு, கிரில்லோட யூபிவிசி விண்டோ, லாஃப்ட் இருக்குது, கபோர்டு இருக்குது, அழகாக இருக்குது. பெரிய கிச்சன், 2-3 பேர் ரெண்டு அழகாக தாராளமாக சமைக்கலாம்.
வீடு பார்த்திருப்பீங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பார்த்து பார்த்து கட்டி இருக்காங்க. இந்த வீட்டுக்கு கடன் வசதி செஞ்சு தருவாங்க. பொறுமையா பாருங்க. வாஸ்து பிரகாரம் அமைய பெற்ற இந்த வீடு உடனே குடியேற தயாராக இருக்கிறது பாருங்கள்.
நான் அந்த லொக்கேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, லொக்கேஷன் வந்து எல்லாத்துக்குமே நடுவில் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கமான Surapattu main road, Kadappa road, அப்படியே போனால் teachers colony, Kolathur 100 feet road, இப்படி போனோம்னா உங்களுக்கு கொரட்டூர், எல்லாத்துக்கும் நடுவில் இருக்கிற எல்லாம் பிரைம் லொக்கேஷன் தான். இந்த இடத்துல வீடு வாங்குறதுக்கு, வீடு தேடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா மூவிங் ஆகக்கூடிய ஏரியா. நான் வந்து ரஜினி வீடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை சொல்றதுக்கு முன்னாடி இங்கே மேலே வாங்க. மேலே வந்து ஸ்டேர் கேஸ்லாம் அழகாக பண்ணிருக்காங்க பாருங்க. இங்கே வந்து சேஃப்டிகள் கொடுத்துடணும். சேஃப்டிகள் இப்படி வந்து எட்டி பாருங்களேன். இதுல வந்து உங்களுக்கு இவ்வளோ மரங்கள், ஆக்சிஜன்லாம் இருக்குது. எப்பவுமே பியூர் ஆக்சிஜன் இருக்கும். இது அழகாக பண்ணிருக்காங்க. பக்கத்தில் இருக்க ஒரு கார்டன் மாதிரி வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய சிறப்பு இந்த வீட்டுக்கு. ஸோ மேலே வாங்க, இங்கே ஒரு சேஃப்டி கிரில், அங்கே ஒரு சேஃப்டி கிரில் போட்டாக்கா வீடு பக்கா எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. வாங்க, மேலே வந்து உங்களுக்கு பூரா கிரானைட்ல கொடுத்துருக்காரு, படிக்கட்டு, ஸ்டீல் கைப்பிடி. இப்போ மேலேயும் மெயின் டோர் வந்து உங்களுக்கு சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்குள்ளே வாங்க. மெயின் டோருக்கு வந்து அழகா பிள்ளையாருடைய படம் போட்டு ஒரு டீ குட் டோரு. இதுக்கு அப்படியே வந்தோம்னாக்கா ஹால். ஆனால் இது வந்து டபுள் பெட்ரூமு.
Loft, cupboard, safety கிரில்லோட UPVC window, வெளியில் செட்பேக் ஏரியா, வென்டிலேஷன் சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தா நிறைய மரங்கள் இருக்குது. இது வெளி பாத்ரூம். ஸோ இங்கே வந்து பாத்ரூமு, அதாவது கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் ஏரியாவில் எப்பவுமே நிறைய சமையல்கள், நிறைய சந்தோஷங்கள் இருக்கும். இங்கே சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்குறாங்க. Loft, cupboard. Rajini வீடு சொன்னேன்ல, அது சொல்ல போகிறேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொன்னால் சரிதான், கரெக்டாக சொன்னேன்னு சொல்லுவீங்க. அழகான ஒரு பெரிய பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமு. அது காமன் பாத்ரூம்ல வந்துருது. அது இல்லாமல் இங்கே ஒரு பெரிய முக்கியமான சிறப்பு இருக்கு. வாங்க, சிறப்பு இதுதான் நான் சொல்ல வர்றேன் பாருங்க. நேராக பாருங்க. இது வந்து ரோடு. இது ஆக்சுவலி வந்து டெட் எண்டு. டெட் எண்டுங்கிறதுனால இது வந்து தெருக்கூத்து கணக்கில் வராது. ரொம்ப முக்கியமாக போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய ரஜினி, Super Star ரஜினிகாந்தோடைய ஆக்டர் ரஜினிகாந்தோட வீடு இருக்கிறது டெட் எண்டில் தான். பட் இன்னைக்கு எவ்வளோ ஃபேமஸாக இருக்காரு பாருங்க. ஒரு சிலருக்கு ராசி கூடி அந்த மாதிரி இருக்கும். அதை தேடி தேடி வாங்குவாங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வீடு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இது நம்ம பால்கனி. பால்கனியில் கிளாஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீல் ஹேண்ட் பாரு கை கொடுத்துருக்குறாங்க. அழகா இருக்கும். இங்கே நிறைய கதைகள் பேசலாம். அழகா ரோடு வியூ உங்களுக்கு அழகா தெரியுது. இப்படி நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணால் மெயின் ரோடு. இப்போ ஃபைனலாக ஹெட்ரூம் வந்துட்டேங்க. மேலே ஸ்டேர் கேஸ், அதாவது மேலே டெரஸ் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்ரூம்லேயே உங்களுக்கு அழகா ரூஃபில் தான் கொடுத்துருக்காங்க, காங்கிரீட்ல தான் கொடுத்துருக்காங்க. இங்கே யூபிவிசி கிளாஸ் விண்டோ, மேலே பாருங்க சேஃப்டியோட யூபிவிசி விண்டோ. வாங்க மேலே வாங்க. லொக்கேஷன் வந்து திருமால் நகர்னு சொல்லுவாங்க. ஃபேமஸ் ஆனது காட்சன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. இடம் வந்து 700 ஸ்கொயர் ஃபீட்டு, 16.5க்கு 42.5 வரும். 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. நீங்க எலிஜிபிளா இருந்தாக்கா, உங்க ப்ரொஃபைல் ஓகேனாக்கா லோனுக்கு போய்க்கலாம். ஸோ லோனுக்கு செல்லர் ஒத்துக்கிறாரு, சரிங்களா? லோனுக்கு பெருசாக நெகோசியேஷன் பண்ண முடியாது. பட்டு இது ஆக்சுவலி இந்த ஏரியாவில் 1 கோடி, 1 கோடி 10 லட்சம், 15 லட்சம் போகுது. அந்த ரேட்லாம் கிடையாது. உங்களுக்கு நெகோசியேஷன் பண்ணி 99 லேக்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அதுலேயும் நெகோசியேஷன் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, வந்து பாருங்க. பிடிக்கும் உங்களுக்கு. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் நான் உங்களுக்கு அப்போ ஒரு 90% தரமாக லோன் போகலாம். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் 80%, 70% எவ்வளோ இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, வந்து பாருங்க. நன்றி.
உங்களுக்கு பிடித்திருக்கு என்றால் உடனே அழைக்கவும், வந்து பார்க்கவும். மேலும் இது போல நல்ல வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம வீடு ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், உங்கள் நண்பர் எல்லாருக்கும் ஷேர் செய்யவும். பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. நான் தான் வாணி கலைவாணி. உங்களிடம் மீண்டும் இணைவேன். நன்றி, நன்றி.